வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்து மூணு டேர்ம், அதே மாதிரி செவன்த்து மூணு டேர்மில் இருக்கக்கூடிய Geometry வடிவியல் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸையும் பார்த்துட்டோம். அவங்க சொல்லியிருக்கிற கான்செப்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய வடிவியல் சம்பந்தமான கான்செப்ட்ஸை தான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், எயித்தில் அவங்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, செவன்த்தோட பொதுவாகவே எல்லா புக்லேயுமே அப்படி தான் இருக்கும். முந்தின கிளாஸை இல்லை முந்தின டேர்மோட டாப்பிக்லேருந்து ரீகால் பண்ணுறது மாதிரி சில கொஷின்ஸை கொடுத்துருப்பாங்க. அது மாதிரியான கொஷின்ஸ் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. உங்களால் இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் சொல்லுங்களேன் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், முக்கோணத்தோட மூன்று கோணங்களுடைய கூடுதல் என்ன கிடைக்கும்? வெரி குட், நூற்றி எண்பது டிகிரி. ஒரு முக்கோணத்தோட மூன்று கோணங்களுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ரெண்டாவது பாருங்க, ஒரு முக்கோணத்தின் வெளிப்புற கோணமானது டேஷ் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். இதுவும் நம்ம பார்த்தது தான். இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த முக்கோணத்தோட வெளிக்கோணம் எதுக்கு சமமாக இருக்கும்னா அதோட உட்புற கோ உள்ள உள் எதிர் கோணங்களுக்கு. கரெக்டாக வார்த்தை சொல்லணும் அப்படின்னா என்ன வார்த்தை சொல்லுவாங்க அப்படின்னா உள் எதிர் கோணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உள்ள எதிரில் இருக்கக்கூடிய கோணங்கள் அப்படின்ட்டு, சரிங்களா? அதனுடைய உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அடுத்தது, ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் இரு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா அதிகமாக தான் இருக்கும். இதுவும் நம்ம பார்த்தது ஞாபகம் இருக்கும். ஒரு முக்கோணத்தில் சம பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள் சமம். சம பக்கங்களுக்கு எதிராக இருக்கிற கோணங்கள் சமமாக இருக்கும். அதன் மறுதலையும் உண்மைனா சம கோணங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய பக்கங்களும் சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? இது அடுத்தது முக்கோணம் ஏபிசியில் ஆங்கிள் ஏவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது பாருங்கள், நம்ம இது ஏற்கனவே குறுக்கு வெட்டிகளில் இல்லை அந்த குத்தெதிர் கோணங்களில் பார்த்துருக்கோம். இங்கே நாற்பது டிகிரினா இதுவும் நாற்பது டிகிரின்னு வந்துடும். இப்போ சொன்னல வெளிக்கோணம் நூற்றி ஐம்பது டிகிரிங்கிறது வெளிக்கோணம், அதோட உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போது இதுவும் இந்த நாற்பது சேர்ந்தது தான் நூற்றி ஐம்பது. நாற்பது கூட எந்த நம்பர் சேர்ந்தால் நூற்றி ஐம்பது வரும்? நூற்றி பத்து டிகிரி சேர்ந்தா. ஏன்னா நூற்றி பத்து நாற்பது சேர்ந்தால் தான் நூற்றி ஐம்பது. ஸோ ஆங்கிள் ஏ என்ன கிடைக்கும் அப்படின்னா நூற்றி பத்து டிகிரி, சரிங்களாம்மா? ஸோ இது அந்த சிக்ஸ்த்து செவன்த்து பார்த்ததுலேருந்து ஒரு ரீகாலுக்காக ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எயித்தில் அவங்க பா ஆரம்பிக்கிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வசம மற்றும் வடிவொத்த வடிவங்கள். ஆக்சுவலாக இது ஏற்கனவே நம்ம செவன்த்லேயும் பார்த்துருக்கோம் சர்வசம வடிவங்கள்ன்றத. இங்கே அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில விஷயங்களை பேசியிருப்பாங்க. சர்வசமன்றது செவன்த்தில் பார்த்தது, இங்கே பார்க்க போகிறது வடிவொத்தவைங்கிறது, சரிங்களா? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் இதுலேருந்து கேட்பாங்கன்றதை பார்க்கலாம். இதில் பாருங்கள், சர்வசம உருவங்கள் என்பன வடிவிலும் அளவிலும் மிகச்சரியாக அமையும் உருவங்கள். இந்த வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வடிவத்தவைக்கு வித்தியாசம் சொல்லும்போது இதை வச்சு தான் சொல்ல போகிறோமே. சர்வசமங்கிறது வடிவத்திலையும் அளவிலையும் மிகச்சரியாக இருக்கணும். இப்படி ஒரு முக்கோணம் இப்படி ஒரு முக்கோணம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இது அஞ்சு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறோம், பத்து சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதுவும் அஞ்சு ஏழு பத்துன்னு இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் சர்வசமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையிலேயே இருக்குது பாருங்களேன், சர்வசமம். எல்லாமே சர்வம்னா அனைத்தும்னு அர்த்தம் இல்லையா? சர்வமும் சமமாக இருக்கும், எல்லா பக்கமும் சமமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுதான் என்ன சொல்லுவோம்னா, ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமாக இருக்கும்போது முக்கோணம் பிக்யூஆர் சர்வசமம் முக்கோணம் ஏபிசி, இந்த மாதிரி சர்வசமம்னா இந்த மூணு கோடு போடுவோம் இப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். நீங்கள் செவன்த்து தேர்ட் டேர்ம் நம்ம சொல்கிறதுல பார்த்துருந்தோன்னா அதை பற்றி இன்னும் நிறைய விளக்கமாக கொடுத்துருப்போம். சர்வசம வடிவங்களுக்கு முன்னாடியே எந்தெந்த வடிவம்லாம் சர்வசமமாக இருக்கும், எப்படியெல்லாம் அப்படிங்கிறத. இதில் இந்த சர்வசமம்னு ரெண்டு முக்கோணம் சர்வசமம்னு நிரூபிக்கணும்னா மொத்தம் நாலு வழிகள் இருக்குது. இது முக்கியமாக என்னென்ன அப்படின்னா பக்கம் பக்கம் பக்கம், இந்த விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு பக்கமும் சமமாக இருக்கிறத வச்சு சொல்லலாம். அந்த நாலு வழியில் முதல் வழி பக்கம் பக்கம் பக்கம், ரெண்டாவது பக்கம் கோணம் பக்கம். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? பக்கம் பக்கம் பக்கம். ரெண்டாவது பக்கம் கோணம் பக்கம், மூணாவது கோணம் பக்கம் கோணம். அதாவது இங்கிலீஷ் சொல்லும்போது ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லுவாங்க. சைடு சைடு சைடு, இது சைடு ஆங்கிள் சைடு எஸ்ஏஎஸ், இது ஆங்கிள் சைடு ஆங்கிள் ஏஎஸ்ஏ, மூணாச்சா. நாலாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கோணம் கர்ணம் பக்கம் ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் ஆங்கிள் ஹைபாட்னியூஸ் சைடு. இந்த நாலும் தான் சர்வசமத்தை நிரூபிக்கக்கூடிய பண்புகள். சரிங்களா? அடுத்ததா சர்வசமம் இல்லை, ஒரு எந்த கண்டிஷனை வச்சு சர்வசமம்னு சொல்ல முடியாதுன்னு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. நம்ம இதையும் செவன்த்தில் பார்த்துருந்தோம். டெட்டு எக்ஸாம்லேயும் இதை கேட்டிருக்காங்க. எந்த பண்பை வச்சு ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு. இது ரொம்ப முக்கியம். அந்த நாலு மாதிரி பக்கம் பக்கம் கோணம், கோணம் பக்கம் பக்கம், அதாவது பக்கம் எஸ் எஸ் ஏ, அதே மாதிரி ஏஎஸ்எஸ், இது ரெண்டும் ஒரு முக்கோணம் சர்வசமம்னு நிரூபிக்கிறதுக்கு போதுமானது இல்லாத நிபந்தனை. இது ரெண்டும் இருந்துச்சு, இதை வச்சு இந்த கண்டிஷனை வச்சு சர்வசமம்னு சொல்ல முடியாது. எதை எதை வச்சு சொல்லலாம்? மூணு சைடு, அடுத்தது எஸ்ஏஎஸ், இன்னொன்று ஏஎஸ்ஏ, இன்னொன்று ஆர்ஹெச்எஸ். இந்த நாலு கண்டிஷனை வச்சு சர்வசமம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு கண்டிஷனை வச்சு சர்வசமம்னு சொல்ல முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆறு தான், வேற இதில் வேற எதுவுமே நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. சர்வசமங்கிறதெல்லாம் இந்த நாலுத்தை வச்சு சர்வசமம்னு சொல்ல முடியும், இந்த ரெண்டுத்தை வச்சு சர்வசமம்னு சொல்ல முடியாது. இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, போதும். சரிங்களா? இதில் இதை தாண்டி வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதில் அதே மாதிரி சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எந்த ஒரு கோட்டு துண்டும் கோணமும் அதற்கதுவே சர்வசமமாகும். ஒரு கோட்டு துண்டும் கோணமும் அதுக்கு அதுவே. இப்போ ஒரு கோட்டு துண்டுனா அந்த கோட்டு துண்டுக்கு அதுவே சர்வசமம் தான். இது ஒரு கோணம்னா இந்த கோணத்துக்கு அந்த கோணமே சர்வசமம் தான். இந்த பண்புக்கு தான் பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிரதிபலிப்பு பண்புன்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? பிரதிபலிப்பு பண்பு.
அடுத்ததா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம் எனில் அவற்றின் ஒத்த பாகங்கள் சர்வசமம் ஆகும். இது C P C T C, corresponding parts of concurrent triangles are concurrent அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிசிடிசி. ஒரு இதை கொடுத்துட்டு இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கூட அவங்க கொஸ்டின் கேட்கலாம், தெரிஞ்சுக்கோங்க. கோணங்கள் எனில் பக்கங்கள் என்பது ஒரு முக்கோணத்தில் இரு கோணங்கள் சமம் எனில் அதன் எதிர்பக்கங்கள் சமம் என பொருள்படும். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அவங்க இப்படி கேட்கலாம், கோணங்கள் எனில் பக்கங்கள் என்பதன் விளக்கம் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் கொடுக்கலாம் பாருங்க. கோணங்கள் எனில் பக்கங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முக்கோணத்தில் ரெண்டு கோணங்கள் சமம்னா அதன் எதிர்பக்கங்கள் சமம்னு அர்த்தம். இதுவே மாற்றி பக்கங்கள் எனில் கோணங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அதனுடைய எதிர்கோணங்கள் சமம்னு அர்த்தம். முதல்ல என்ன வார்த்தை வருதோ அந்த வார்த்தையை வச்சு, வேற எதுவும் இல்லை. சரிங்களாமா? இது இதை நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இதோ இப்போ கூட அந்த ரீகாலில் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னோம்ல, அது இந்த விஷயத்தை வச்சு தான் கேட்டிருந்தாங்க. இங்கே அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ இது பாருங்க, இது அழகாக டெட்டில் டிஆர்பிலாம் அவங்க கேட்கலாம். எப்படி? பின்வருவனவற்றை அவற்றின் சம சர்வசம பண்புகளை கொண்டு பொருத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் கவனிங்க, இது ஒரு கோணம், பக்கம், கோணம். அப்போ என்ன ப்ராப்பர்ட்டி? கோணம், பக்கம், கோணம். ஏஎஸ்ஏ எங்கே இருக்குது? ஏஎஸ்ஏ கோணம், பக்கம், கோணம். இதோ இருக்குது பாருங்கள். இது ஃபஸ்ட்டுக்கு. இதில் பாருங்கள், ஒரு பக்கம், ஒரு கோணம், ஒரு பக்கம், பக்கம், கோணம், பக்கம், பக்கம், கோணம், பக்கம். இதோ இருக்குது பாருங்கள். அப்போ இது ரெண்டாவதுக்கு மேட்ச் ஆகும். இங்கே பாருங்கள், இது இது தொண்ணூறு டிகிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே மேலே கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இது தொண்ணூறு டிகிரி, இதுவும் தொண்ணூறு டிகிரி. தொண்ணூறு டிகிரி வருதுனாலே செங்கோணம். அப்போ செங்கோணம், கர்ணம், பக்கம். இது தேர்டுக்கு. இது பாருங்கள், மூணுமே பக்கத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ பக்கம், பக்கம், பக்கம்ன்றது நாலாவதுக்கு. இன்னும் சிலருக்கு இதில் குழப்பம் வரலாம், எப்படி நீங்கள் கோணம் பக்கம்லாம் முடிவு பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் இதை இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த மார்க் லைன் பாருங்கள், இதில் ஒரு கோடு போட்டிருக்காங்க கரெக்டாக. இதில் அதே மாதிரி இங்கேயும் ஒரு கோடு போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ இது ரெண்டும் ஒரே சம அளவுள்ள பக்கங்கள்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த கோணத்துக்கு பாருங்கள் ஒரு இது போட்டிருக்காங்க, இதுக்கு பாருங்கள் அதே மாதிரி ஒரு கோணம் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கோணம் சமம்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு, அந்த கோணத்துக்கு ரெண்டு இது போட்டிருக்காங்க, இங்கே கோணத்துக்கு ரெண்டு போட்டிருக்காங்க. அப்போ இது ரெண்டும் சமம்னு அர்த்தம். புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு எப்படி நம்ம சொல்கிறோம்னு சொல்லிட்டு? சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம அந்த ரெண்டு பக்கமும் சமம், ரெண்டு கோணமும் சமம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறது. சரிங்களாமா? அடுத்ததாக பாருங்கள், பின்வரும் படங்களில் உள்ள தெரியாத மதிப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வெளிக்கோணம் நூற்றி நாற்பது டிகிரி, வெளிக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போது இது நூற்றி நாற்பதுன்னும் போது எழுபது, ஒய்யுடைய வேல்யூ என்னவாயிடும் அப்படின்னா எழுபது ஆகிடும். அப்போது ஒய்யோட வேல்யூ எழுபது, ரைட்டா? அடுத்ததாக இங்கே பாருங்கள் இசட், இது ஒரு நேர்கோடு. ஒரு நேர்கோடுன்னும் போது மொத்தம் நூற்றி எண்பது டிகிரி, அதில் நூற்றி நாற்பது போயிடுச்சு, மீதி என்ன கிடைக்கும்? நாற்பது. ஏன்னா அப்போ தான் நூற்றி எண்பது வரும். ஸோ இசட்டோட வேல்யூ நூற்றி நாற்பது.
அடுத்தது பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது டிகிரி வரும். கரெக்டாக? இதில் நமக்கு ஒய் தெரியும், இசட் தெரியும். ஒய் எழுபது, இசட் நாற்பது, ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா நூற்றி பத்து. நடுவில் இருக்கிறது எக்ஸு. மொத்தம் நூற்றி எண்பது வரணும். அதில் நூற்றி பத்து வந்துருச்சு. நூற்றி எண்பதில் நூற்றி பத்து போயிடுச்சு அப்படின்னா எழுபது. அப்போ எக்ஸோட வேல்யூ எழுபது டிகிரி. கேட்கலாம்ல, ரொம்ப அழகாக இந்த படத்தை கொடுத்துட்டு எக்ஸ் ஒய் இசட்டின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்தது அதே மாதிரி இங்கே பாருங்கள், மேலே ஐம்பது டிகிரி, கீழே எக்ஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. இப்போ சொன்னோம்ல, கோணம் ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா எதிர்பக்கங்கள் சமமாக இருக்கும், எதிர்பக்கங்கள் சமமாக இருந்தால் கோணம் சமமாக இருக்கும். அதை வச்சு தான் பண்ண போகிறோம். நம்ம சொன்ன மாதிரியே பாருங்கள், இங்கேயும் இந்த ஒரு கோடு ஒரு கோடு போட்டிருக்காங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் சமம்னு அர்த்தம். அப்போ இதுக்கு எதிரில் இருக்கிற கோணங்கள் ரெண்டும் சமமாக இருக்கும். இப்போ இங்கே எக்ஸு இங்கே ஒய்னா எதிரெதிரில் இந்த பக்கங்களுக்கு எதிரெதிர் இருக்கிறதால எக்ஸும் ஒய்யும் சமம். ஒரு முக்கோணத்தோட மூணு கோணோடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. அதில் இந்த ஒரு கோணம் என்னவாயிடுச்சு? ஐம்பதுன்னு ஆயிடுச்சு. அப்போ நூற்றி எண்பதில் ஐம்பது போயிடுச்சு அப்படின்னா நூற்றி முப்பது. நமக்கு எக்ஸும் ஒய்யும் சமம். அப்போ நூற்றி முப்பதை பாதி ஆக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? அறுபத்தி அஞ்சு டிகிரி கிடைக்கும். கரெக்டாக? ஸோ எக்ஸோட வேல்யூவும் அறுபத்தி அஞ்சு, ஒய்யோடைய வேல்யூவும் அறுபத்தி அஞ்சு. முடிஞ்சிச்சு. அப்போ இந்த இடத்துல எக்ஸ் கமா ஒய்யோட வேல்யூ அறுபத்தி ஐந்து கமா அறுபத்தி ஐந்து. சரிங்களா? அதே மாதிரி இந்த கொஷினில் பாருங்கள், இங்கேயும் அதே மாதிரி எக்ஸ் ஒய் இசட்டை வச்சு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், இது வெளிக்கோணம் ஒய். கரெக்டுங்களாமா? அப்போ வெளிக்கோணம் இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா வர்றதுக்கு சமமாக இருக்கும் இல்லையா? அதே நேரம் இந்த கோணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா இது நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி எண்பது டிகிரி ஒய் போயிடுச்சுன்னா இது எவ்வளோ வரும்? ஒன் எயிட்டி மைனஸ் ஒய்ன்னு வந்துடும். அதே மாதிரி இந்த கோணமும் பாருங்கள், இங்கே ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஒரு நேர்கோடு. ஸோ இங்கேயும் என்ன வந்துடும் அப்படின்னா ஒன் எயிட்டி மைனஸ் ஒய்ன்னு வந்துடும். எது? இதுவும். அப்போ வெளியில் இருக்கிற இந்த ஒய்ங்கிறது வெளியில் இருக்கிற இந்த ஒய்ங்கிறது இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணால் வர்றது. அப்போ one eighty plus one eighty என்ன கிடைக்கும்னா three sixty. Minus y minus y என்ன கிடைக்கும்னா மைனஸ் டூ ஒய் இல்லையா? அப்போ மைனஸ் டூ ஒய் இங்கே வந்துட்டா plus two y, y plus two ஒய்னா three y, three y equal to three sixty degree. மூ three ones are three, three ones are three, three twos are six, zero. அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி டிகிரின்னு கிடைக்குது. ஒய்யோடைய வேல்யூ ஒன் டுவெண்ட்டி. தெரிஞ்சிச்சா? எக்ஸ் கண்டுபிடிக்கணும். இங்கே எக்ஸ் இருக்குது, இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே குத்தெதிர் கோணங்கள் சமம். அப்போது இந்த கோணங்க தான் எவ்வளோன்னு சொல்லியிருக்கோம்னா நூற்றி எண்பது மைனஸ் ஒய்ன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எக்ஸும் நூற்றி எண்பது மைனஸ் ஒய்யும் சமம். அப்போ ஒய்யோடைய வேல்யூ நூற்றி இருபது. அப்போ நூற்றி எண்பது மைனஸ் நூற்றி இருபது அப்படின்னா அறுபது. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா அறுபது டிகிரி. நான் புரிஞ்சுக்க முடியுங்களா? ஒய்க்கு நூற்றி இருபது டிகிரி, எக்ஸுக்கு அறுபது டிகிரி. முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? அடுத்ததாக இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வடிவொத்த முக்கோணங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது சர்வசம முக்கோணங்கள், இது வடிவொத்த முக்கோணங்கள். ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் பாருங்க. சர்வசம முக்கோணம் அப்படின்னா ரெண்டுமே எல்லா அளவும் சமமாக இருக்கும். இங்கே அஞ்சு சென்டிமீட்டர்னா இது அஞ்சு சென்டிமீட்டர், இது ஏழு சென்டிமீட்டர்னா இது ஏழு சென்டிமீட்டர், இது பத்து சென்டிமீட்டர் அப்படின்னா இதுவும் பத்து சென்டிமீட்டர். அந்த மாதிரி அந்த ஆங்கிளே, அந்த ஆங்கிள் எடுத்தாலும் அதே மாதிரி இங்கே என்ன ஆங்கிளோ அதே ஆங்கிள் அப்படிங்கிற மாதிரி சமமாக இருக்கும். அந்த நம்பரே ஈக்குவலாக இருக்கும். ஆனால் எது சர்வசமத்தில். ஆனால் வடிவத்த முக்கோணத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ரேஷியோ ஈக்குவலாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு முக்கோணத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு வேற ஒரு டயக்ராமே போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அது புரிஞ்சுதுன்னா, அது வடிவத்தவை அப்படின்னு புரிஞ்சாதான் நம்ம கீழே இருக்கிற கான்செப்ட்லாம் சொல்கிறதுக்கு. இது ரெண்டு முக்கோணங்கள்னு வச்சுக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி, இது பி கியூ ஆர் இப்படின்னு ரெண்டு முக்கோணங்கள். இது ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர். இது நாலு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், இது எட்டு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறேன். அப்படின்னா இந்த பக்கத்தில் ரெண்டு, இந்த பக்கத்தில் நாலு, இது ரெண்டுத்தையும் வகுத்து பார்க்கணும். ரெண்டு பை, இன்னும் ஈஸியாக வகுத்தில் விட உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா இதோடைய மல்டிப்புளாக இது இருக்குன்னா ஈ ரெண்டு நாலு, இது ரெண்டால் பெருக்குன்னா நாலு வருது, மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, எல்லாமே ஒரே மாதிரியான நம்பராலே பெருகி இருக்கு பாருங்க. அதனுடைய மடங்குகளாக இருக்கணும், இல்லை வகுத்திகளா. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ரேஷியோவில் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு பை நாலு, இது ரெண்டுத்தையும் வகுத்து பார்த்தா என்ன வருது? ஒன்று பை ரெண்டுன்னு வருது. இங்கே மூணு, இங்கே ஆறு, மூணு ஆறில் வகுத்தா என்ன வருது? ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இங்கே நாலு, இங்கே எட்டு, நாலு எட்டால் வகுத்தா என்ன வருது? ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, மூணுமே சமமாக வருது பாருங்கள். இப்படி ரேஷியோ ஈக்குவலாக இருக்குன்னா இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வடிவொத்த முக்கோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் இங்கே அவங்க அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆங்கிள் பொறுத்த வரைக்கும் சமமாக தான் இருக்கும். ஆங்கிளை பொறுத்த வரைக்கும் இங்கே எழுபதுனா இங்கே எழுபது, இங்கே அறுபதுனா இங்கே அறுபது, அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வகுத்து காட்டினது தான் இவங்க இந்த மாதிரி லெட்டர்ஸை வச்சு கொடுத்துருப்பாங்க. சர்வசமம் அப்படின்னா இந்த மாதிரி மூணு ஈக்குவல் சிம்பிள் போட்டு சொல்லுவோம். வடிவொத்தவை அப்படிங்கிறது சிமிலாரிட்டி, இந்த சிம்பிளை போட்டு சொல்லுவோம். இதோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், பிக்யூஆர் ஏபிசின்ட்டு. என்ன அர்த்தம்னா ஆங்கிள்னு பார்க்கும்போது பியும் ஏவும் சமம், கியூவும் பியும் சமம், ஆரும் சியும் சமம். பக்கங்கள்னு வரும்போது முதல் ரெண்டு பிக்யூ எடுத்துக்கிறோன்னா முதல் ரெண்டு பிசி, ஏபி, சி கியூஆர் எடுத்துக்கிறோன்னா பிசி, அந்த மாதிரி. சரிங்களா? இன்னும் நம்ம இதை பற்றியெல்லாம் நைன்த்து டென்த்தில் வரும்போது தெளிவாக படிப்போம். இங்கே என்ன மட்டும் தேவைன்னா இதோ கடைசியாக சொல்லியிருக்காங்க பாருங்கள் ஒரு வார்த்தை, வடிவொத்தவைன்னு நிரூபிக்கிறதுக்கு நாலு வழி இருக்குது. ஏற்கனவே நாம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கன்கரண்ட், இந்த சம கன்கரண்ட்னு நிரூபிக்கிறதுக்கு நாலு வழி இருக்குன்னு பார்த்துருந்தோம் சர்வசமத்தை நிரூபிக்கிறதுக்கு. அதே மாதிரி தான் வடிவொத்தவை நிரூபிக்கிறதுக்கும் நாலு ப நாலு விஷயங்கள் இருக்குது, நாலு வழிகள் இருக்குது. அது என்னென்னங்கிறது தான் பார்க்க போகிறோம். வடிவொத்தவை நிரூபிக்கிறதுக்கான முதல் வழி கோணம் கோணம் கோணம், மூணு ஆங்கிள், அங்கே அதை பார்த்துருக்க மாட்டோம். சரிங்களா? இங்கே வடிவொத்தவை நிரூபிக்கிறதுக்கு பக்கம் கோணம் பக்கம் ரெண்டுத்தையும் தனித்தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. சர்வசமம் நிரூபிக்கணும்னா அந்த நாலு இது என்னென்ன, வடிவொத்தவை நிரூபிக்கணும்னா நாலு என்னென்ன, அது என்னென்னு மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். கோணம் கோணம் கோணம், பக்கம் கோணம் பக்கம், மூணாவதா பக்கம் பக்கம் பக்கம், செங்கோணம் கர்ணம் பக்கம். ரெண்டுத்தையும் நீங்கள் கன்ஃப கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அங்கேயும் நாலு தான், இங்கேயும் நாலு தான். ஆனால் அந்த ரெண்டு நாளும் ஈக்குவல் கிடையாது பாருங்கள், ஒரு வித்தியாசம் உண்டு. அது நீங்கள் என்னன்றதை நோட் பண்ணி கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த நாலு விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஏபிசி வடிவத்தவை பிக்யூஆர்னு கொடுக்குறாங்கன்னா ஏபிசியின் பக்கங்கள் ஏபி பிசி சிஏங்கிறது பிக்யூஆரில் இருக்கக்கூடிய பிக்யூ கியூஆர் பிஆர். ஒன்றும் இல்லை, இங்கே ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்துனா இங்கேயும் ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து, இங்கே செகண்டு தேர்டுனா இங்கே செகண்டு தேர்டு, இங்கே ஃபஸ்ட்டு தேர்டுனா இங்கே ஃபஸ்ட்டு தேர்டு, அந்த மாதிரி எடுக்கணும். அதுபடி தான் கரெக்டாக பேர் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த இந்த குறிப்பில் இருந்தும் ஒரு முறை கொஷின் கேட்டிருந்தாங்க பாருங்கள். அனைத்து வட்டங்களும் சதுரங்களும் எப்பவுமே என்னவா இருக்கும்னா வடிவத்தவையாக இருக்கும். எல்லா இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம்னா ரெண்டு வடிவத்தவை தான். ஏன்னா இதனுடைய ஆரம் ரெண்டு சென்டிமீட்டர், இதனுடைய ஆரம் நாலு சென்டிமீட்டர் அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல ஆரம் எடுத்தீங்கனாலும் மாற போகிறது இல்லை. எத்தனை வட்டங்கள் போட்டிங்கனாலும் எல்லா வட்டமுமே ஒன்றுத்துக்கு ஒன்று வடிவத்தவை தான். அதே மாதிரி சதுரங்களும் வடிவத்தவை தான், வடிவத்தவை தான். ஆனால் என்ன கிடையாது அப்படின்னா சர்வசமம் கிடையாது. வடிவத்தவை வேற, சர்வசமம் வேற. சரியா? அதே மாதிரி ஆனால் எல்லா செவ்வகமும் எப்பவும் வடிவத்தவையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரியா? ஏன் அப்படின்னா இப்போ இது பாருங்கள், இது ஒரு செவ்வகம், இது ஒரு சென்டிமீட்டர், இங்கே ரெண்டு சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். சரி, இது ஒன்று, இது ரெண்டு. இன்னொரு செவ்வகத்தை எடுத்துக்கிறேன், இது ரெண்டு, இது நாலு சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் வகுத்து பார்த்தோன்னா இது ஒன்று பை ரெண்டு, இங்கே ரெண்டு பை நாலு அடித்தோன்னா ஒன்று பை ரெண்டு வடிவத்தவையாக வருது. ஆனால் அதுவே நான் செவ்வகத்தை இந்த மாதிரி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு செவ்வகம் எடுத்துக்கிறேன், இது ஒரு சென்டிமீட்டர், இது ரெண்டு சென்டிமீட்டர். இப்படி ஒரு செவ்வகம் எடுத்துக்கிறேன், இது ஒரு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர் எடுத்தால் ஒன்று பை ஒன்று ஒன்று. ஆனால் ரெண்டு பை மூணுங்கிறது ஒன்று கிடையாது பாருங்கள், ரெண்டும் சமமாக வரல. அப்போ செவ்வகங்கள் வடிவத்தவையாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இரு கோணங்கள் சர்வசமமாகவும் மிகை நிரப்பியாகவும் இருக்குமாயின் அவை செங்கோணங்கள் ஆகும். ரெண்டு கோணம் சர்வசமமாகவும் இருக்குது, மிக நிரப்பியாகவும் இருக்குன்னா அது ரெண்டும் கண்டிப்பாக என்னவா இருக்கும்னா அது ரெண்டும் செங்கோணங்களாக இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்ததா சர்வசம முக்கோணங்களும் வடிவத்த முக்கோணங்கள் ஆகும். எல்லா சர்வசம முக்கோணங்களும் வடிவத்தவை. ஆனால் எல்லா வடிவத்த முக்கோணங்களும் கண்டிப்பாக என்னவா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னா சர்வசமமாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த லைனை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அழகாக இந்த இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டே அப்படியே கொடுத்துடலாமா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துட்டு இவற்றில் எது சரி எது தவறுன்னு கேட்கலாம் பாருங்க. கீழே ஆப்ஷன் ஏபிசிடியில் ஒன்று சரி, ரெண்டு சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, நாலு ஸ்டேட்மெண்ட்டையும். சரிங்களாம்மா? இது வரைக்கும் இருக்கட்டும். இதில் இன்னும் சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிமிலாரிட்டி கான்செப்டை வச்சு ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்த பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றுலையும் இதை வச்சு தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.